நான் மேலே ஒரு ஆம்னி போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர். எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டு பன்னெண்டாவது மாதத்து வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. டயர் நாலு டயர் ஐம்பது பைசா பட்டன் இருக்குங்க. ரேட் பார்த்திங்கன்னா ஒன்று அறுபது கேட்டிருக்காங்க. ஒரு ஒன்றரை ரேஞ்சில் கிடைக்கும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி பல. நான் மேலே ஒரு ஆம்னி போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர். எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டு பன்னெண்டாவது மாதத்து வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. டயர் நாலு டயர் ஐம்பது பைசா பட்டன் இருக்குங்க. ரேட் பார்த்திங்கன்னா ஒன்று அறுபது கேட்டிருக்காங்க. ஒரு ஒன்றரை ரேஞ்சில் கிடைக்கும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி பல.